நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவுல ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க India. India யாரு அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதே போல உக்ரைனை வந்து அலற விட்டுருக்காங்க ரஷ்யா. அது என்ன அப்படிங்கிறத பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடப்படுது. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்க்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்டை நாடான மாலத்தீவு கூட India வந்து சுமூக உறவுல தான் இருந்துச்சு. ஆனா இங்கே அதிபராக முகமது முய்சு பதவியேற்றதுக்கு அப்புறம் China கூட நெருங்கினாரு. பிரதமர் Modi அவர்களுடைய லட்சத்தீவு பயணம் குறித்து மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் விமர்சனம் செஞ்சாங்க. இதற்கு India கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த பிரச்சனைகள் காரணமாக India மாலத்தீவு இடையிலான சுமூக உறவு பாதிச்சிச்சு. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் மூணாவது முறையாக கடந்த ஜூன் மாதம் பதவியேற்ற போது அந்த விழாவில் மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு கலந்து கொண்டாரு. அதுக்கப்புறமா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடந்த மாதம் மாலத்தீவுக்கு சென்று இரண்டு நாடுகளுக்கு இடையிலான தவறான புரிதலை சுமூகமாக்கினாரு. தற்போது மாலத்தீவு கடுமையான நிதி நெருக்கடியில சிக்கியிருக்கு. கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் மாலத்தீவுடைய சுற்றுலா வருவாய் குறைஞ்சிச்சு. கடன் மதிப்பு எட்டு பில்லியன் டாலராக அதிகரித்தது. மாலத்தீவுக்கு India கடந்த ஆண்டு ஐம்பது மில்லியன் டாலர் அவசர கால நிதியுதவியாக வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அரசு செலவினங்களுக்காக இந்த நிதியுதவியை இந்த ஆண்டும் நீட்டிக்கும்படி மாலத்தீவு வேண்டுகோள் விடுத்தாங்க. இதனையடுத்து எஸ்பிஐ இருக்கு இல்லையா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் India, இவங்க மூலமாக வழங்கப்படும் ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவியை மேலும் ஒரு ஆண்டுக்கு India வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஒரு மனிதாபிமான நடவடிக்கையாக மாலத்தீவு அரசாங்கத்துடைய வேண்டுகோளின் பேர்ல தான் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கருவூல மசோதா கடனை மேலும் ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்க நம்முடைய மத்திய அரசு வந்து முடிவு செஞ்சுள்ளதாக நேற்றைய தினம் தெரிவிச்சிருக்காங்க. முந்தைய சந்தாவுடைய முதிர்வு தேதி வந்து செப்டம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும் அப்படின்னு மாலத்தீவுல இருக்கும் இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருந்தாங்க. முந்தைய அரசு கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின்படி கருவூல மசோதாவை எஸ்பிஐ வாங்கினாங்க. எஸ்பிஐ இதுவரைக்கும் மொத்தம் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இதுபோல் வழங்கியிருக்காங்க. கருவூல பில்கள் முன்பு இந்திய அரசாங்கத்தால் செலுத்தப்படும் வட்டியுடன் ஆண்டுதோறும் நீட்டிக்கப்பட்டு வந்திருக்கு. இருந்தாலும் இந்தியாவே வெளியேறு அப்படிங்கிற கோஷத்தை முன்வைத்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி முகமது முய்சுடைய அரசாங்கம் வந்து இந்த ஆண்டு ஜனவரியில ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பி செலுத்தினாங்க. இதனைத் தொடர்ந்து மீதம் இருக்கும் நூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடுவை நீடிக்குமாறு இந்திய அரசிடம் வந்து மாலத்தீவு கோரிக்கை விடுத்திருந்துச்சு. இதன் அடிப்படையில் தான் மே மாதத்துல ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க India ஒப்புக்கொண்டாங்க. மற்றும் தற்போது மற்றொரு ஐம்பது மில்லியன் டாலருக்கான காலக்கெடுவையும் நீட்டிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த நடவடிக்கைக்கு மாலத்தீவுடைய வெளியுறவு அமைச்சர் மூசா சமீர் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. அன்றாட வருவாய்க்கு இந்திய சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பியிருந்த மாலத்தீவுகள் இதனால பெரும் நெருக்கடியை வந்து எதிர்கொண்டாங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு பொருட்களை இறக்குமதி செய்ய முடியாத அளவுக்கு அந்நிய செலாவணி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு China வும் உதவி செய்யல. இந்த நிலையில தான் மீண்டும் உதவி கேட்டு India கிட்ட வந்திருக்கு மாலத்தீவு அரசு.
அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எந்த ஒரு நாட்டையும் பகைத்து கொள்ள மாட்டோம். எந்த ஒரு நாடும் எங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவர்கள்கிட்ட நாங்கள் மென்மை போக்கை தான் கடைபிடிப்போம். எங்களுடைய உள்வாரங்களை தலையிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னும், மாலத்தீவு கஷ்டப்பட்டாலும் எங்களை எதிர்த்தாலும் பரவாயில்ல, அங்கே இருக்கும் மக்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு மனிதாபிமான அடிப்படையில் India வந்து ருத்ர தாண்டவம் ஆடி மீண்டும் ஒரு முக்கியமான விஷயத்துல மாலத்தீவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவியை செஞ்சு மாலத்தீவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் மாலத்தீவுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அகமது அதீப் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவியை நீட்டித்ததற்காக இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது நமது இரண்டு நாடுகளுக்கு இடையே, அதாவது மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருக்கும் உறவை மேலும் வந்து வலுப்படுத்துது. பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியை நோக்கி மாலத்தீவுடைய பாதையை வந்து வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பலரும் வந்து நம்முடைய நண்பர்கள் உள்பட பலரும் என்ன சொல்றாங்கன்னா, பாம்புக்கு பால் வாக்குறாங்க India, தேவையில்லாம மாலத்தீவுக்கு உதவி செஞ்சு நாமளே வந்து நம்முடைய தரத்தை வந்து குறைச்சிக்கிறோம், அதனால பாம்புக்கு பால் வார்த்து India வந்து அதுக்கு இரையாயிடக்கூடாது. எப்போதுமே China போலதான் மாலத்தீவும், China கூட கை கோர்த்துக்கிட்டு தான் மாலத்தீவு நமக்கு எதிராக செயல்பட்டாங்க. அப்படிப்பட்ட மாலத்தீவுக்கு நம்ம ஒருபோதும் உதவி செய்யக்கூடாது. என்னதான் கஷ்டப்பட்டாலும் மாலத்தீவுக்கு உதவி செய்யாம கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். உடனே உடனே வந்து நம்ம உதவி செஞ்சோம்னா அதுக்கு நம்முடைய உதவியோட அருமையெல்லாம் தெரியாம போயிடும் அப்படின்னு பல நண்பர்களும் சொல்லிட்டு வர்றாங்க. இருந்தாலும் India வந்து மனிதாபிமான அடிப்படையில மாலத்தீவுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இனிமேலாவது மாலத்தீவு திருந்துமா இல்ல உதவியை வாங்கிட்டு உடனே நமக்கு எதிராக திரும்புமா அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி உக்ரைன் வந்து ரஷ்யாவில் இருக்கும் ஆயுத கிடங்கு ஒன்றின் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்துச்சு. இது இன்னைக்கு வரைக்கும் பற்றி எரிந்த வண்ணம் இருக்கு. இதனால ரஷ்யா வந்து சுமார் முப்பது மில்லியன் டாலர் ஆயுதங்களை இழந்திருக்கு. அது போக வளங்களுக்கு அப்படின்னு வைத்திருந்த ஆயுதங்கள் இப்படி வெடித்து சிதறினதுனால தற்போது பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. உக்ரைன் எல்லையிலிருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்த இந்த ஆயுத கிடங்கை ஆளில்லா விமானம் மூலமாக உக்ரைன் வந்து துல்லியமாக தாக்குதல் நடத்தினாங்க. இது ரஷ்யாவுடைய கோபத்தை மேலும் அதிகரிச்சிச்சு. இதனால உக்ரைன் மீது ரஷ்யா கடுமையான ஒரு தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி கொண்டு இருக்கு. இந்த தாக்குதல் வந்து அணுகுண்டு தாக்குதலாக கூட இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இதனை அடுத்து தான் உக்ரைன் வந்து இந்த தாக்குதலை சமாளிக்க ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னும், ரஷ்யாவுடைய முப்படை தளபதி தாம் வந்து அணுகுண்டை ஏவ தயாராக இருப்பதாகவும் மாஸ்கோவுடைய கட்டளைக்காக காத்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்து ஐரோப்பா எங்கும் இப்போது பரவிட்டு வருது. இந்த நிலையில தான் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ஜெலன்ஸ்கி அவர்களுடைய அபார திட்டம் ஒப்புக்கொள்ளுமா அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு. அமெரிக்காவுக்கு அடுத்த வாரம் பயணப்பட இருக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுட்டு வரும் தன்னுடைய திட்டத்தை ஜோ பைடனிடம் வெளிப்படுத்த இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அமெரிக்கா அளிக்கும் ஆயுதங்களுடன் ரஷ்யாவுக்குள்ள தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் தொடர்ந்து முன்வைத்துட்டு வர்றாரு. இந்த கருத்தையே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் நேரடியாக முறையிட இருப்பதாகவும், ஜோ பைடன் பதவி விலகிறதுக்கு முன்னாடி வரலாற்றில் இடம்பெறவும் அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் நாட்டை பலப்படுத்தவும் இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லிட்டு வர்றாரு.
அமெரிக்காவில் ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் ஆகியோருடன் சந்திப்பை முன்னெடுக்கவும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் உரையாற்றவும் ஜோ பைடனிடம் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுட்டு வரும் திட்டத்தை அவர் சமர்ப்பிக்க இருக்கிறாரு. ஜெலன்ஸ்கியுடைய திட்டம் என்பது குறித்து இதுவரைக்கும் தகவல் எதுவும் வெளியாகல. ஆனால் ரஷ்யாக்குள்ள அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி தீவிரமாக தாக்குதலை முன்னெடுப்பதும் ஜெலன்ஸ்கியுடைய திட்டத்தில் ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. ஆனால் ரஷ்யாவுக்குள்ள தொலைதூரம் சென்ற தாக்குதல் ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்காவும் இங்கிலாந்தும் முழுமையாக ஒப்புதல் அளிக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. இங்கிலாந்து ஒப்புதல் அளிக்க தயார் அப்படின்னே சொல்லிட்டு வர்றாங்க. அமெரிக்கா தற்போதும் மௌனம் காத்துட்டு வர்றாங்க. இதனால இங்கிலாந்து வந்து தயங்கிட்டு வருது. இந்த விவகாரம் குறித்து பல மாதங்களாக ஜெலன்ஸ்கி அவர்கள் போராடிட்டு வந்தாலும் இதுவரைக்கும் இரண்டு நாடுகளும் ஒப்புதல் அளிக்கல. அதே போல லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திட்டு வரும் தாக்குதல் தீவிரமடைஞ்சிருக்கு. இந்த தாக்குதலை நிறுத்த பல்வேறு நாடுகள் குரல் எழுப்பிட்டு வரும் நிலையில இது தொடர்பாக விவாதிக்கிறதுக்கு விரைவில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடுது. பாலஸ்தீன மேல தாக்குதல் நடத்தினா அண்டை இஸ்லாமிய நாடுகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. குறிப்பாக லெபனான்லேருந்து இயங்கிட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த போருடைய போக்கையை மாற்றும் அளவுக்கு தலையீடு செஞ்சுச்சு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்து தொடர் தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்துச்சு. ஒரு கட்டத்துல ஹமாஸை கூட சமாளித்து விடலாம் போல, ஆனா ஹிஸ்புல்லாவை சமாளிப்பது தலைவலியாக இருக்கு அப்படின்னு இஸ்ரேல் உணர்ந்து கொண்டாங்க. அதனால என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு வந்த இஸ்ரேல் தற்போது பேஜர் தாக்குதலை நடத்தியிருக்கு. நவீன டெக்னாலஜி வளர்ந்து விட்ட காலத்திலேயும் ஹிஸ்புல்லாக்கள் பேஜர்களை தான் தற்போது வரைக்கும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. காரணம், இதை யாரும் ஹேக் செய்ய முடியாது. செல்போனை ஹேக் செஞ்சு இருப்பிடத்தை துல்லியமாக கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் பேஜர்ல அப்படி செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த பேஜரை மொத்தமாக கொள்முதல் செய்த இடத்துல சில தில்லுமுள்ளு வேலைகள் நடந்திருக்கு. இந்த பேஜர்கள் ஹங்கேரியில தான் அசம்பிள் செய்யப்பட்டிருக்கு. இப்படி செய்யும் போது வெடிபொருட்கள் இதனுடன் இணைக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து தான் நேற்று முன்தினம் இஸ்ரேல் இதை வெடிக்க வச்சிருக்காங்க. பேஜர் மட்டும் இல்லாமல் வாக்கி டாக்கி, செல்போன், சோலார் பேனல்களுக்கு பயன்படுத்தப்படும் பேட்டரி அப்படின்னு அனைத்தும் வெடித்து சிதறி இருக்கு. இந்த தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லா மீதும் லெபனான் மீதும் இஸ்ரேல் அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வ போரை தொடங்கியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த போருடைய போக்கை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தி இருக்கிறாரு. ஐநாவுடைய அரசியல் விவகார தலைவர் ரோஸ்மேரி டிகார்லோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இனி வரும் நாட்கள்ல நாம் இதற்கு முன்னர் பார்த்த பயங்கர தாக்குதல்களை விட வீரியமான தாக்குதல்களை பார்க்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஐநாவுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலை இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நாம மிகப்பெரிய பிராந்திய போர்ல தான் போய் நிற்போம் அப்படின்னு கவலை தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால இதை தொடர்ந்து விரைவில் வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் கூட்டப்படும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை கண்டிச்சு ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இருந்தாலும் இஸ்ரேல் தன்னுடைய போரை நிறுத்தல. ஆனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அது எந்த நாடாக இருந்தாலும் கடைபிடிக்க வேண்டும். இல்லை அப்படின்னா பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிரும். அந்த வகையில தான் லெபனான் தாக்குதல் குறித்து இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இஸ்ரேல் வந்து விடாப்பிடியாக அடுத்தடுத்து தாக்குதலை நடத்தி உலக நாடுகளை வந்து அலற விட்டுருக்கு. பேஜர், வாக்கி டாக்கி தாக்குதல்களை தொடர்ந்து நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய படை தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இவரை அமெரிக்கா வந்து தீவிரமாக தேடி வந்த நிலையில தான் இஸ்ரேல் தாக்குதலில் அவர் இறந்திருக்கிறாரு.
இது ஹிஸ்புல்லாவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படும் நிலையில இப்ராஹிம் அகில் யார், இவருடைய பின்னணி என்ன, அமெரிக்கா ஏன் அவரை தேடுச்சு அப்படிங்கிற பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேல் வந்து பேஜர் வாக்கி டாக்கியுடைய பேட்டரி பகுதியில பிடிஐயின் வெடிபொருளை வச்சு இந்த தாக்குதலை வந்து மொசாத் உளவு அமைப்பு நிகழ்த்தியுள்ளதாக சொல்லப்பட்டுச்சு இல்லையா? இதுக்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா வந்து ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் மேல தொடுத்துச்சு. இதனை தன்னுடைய தொழில்நுட்ப சாதனம் மூலம் இடைமறித்து இஸ்ரேல் வந்து முறியடிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லாக்கள் அதிகம் வசிக்கும் லெபனானுடைய தெற்கு பெய்ரூட்ல நேற்று முன்தினம் இஸ்ரேல் வந்து ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா அமைப்புக்கு சொந்தமான பல கட்டிடங்களும் ஆயுத கிடங்குகளும் தாக்கி அளிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் நேற்று நடந்த வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தளபதி கொலை செய்யப்பட்டுள்ள தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய படைப்பிரிவுகள் ஒன்றான ரட்வானுடைய தளபதி இப்ராஹிம் அகில் நேற்று கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் அமெரிக்காவும் தேடி வந்தாங்க. இது மட்டும் இல்லாம இப்ராஹிம் அகிலுக்கு தலைக்கு அமெரிக்கா வந்து ஏழு மில்லியன், அதாவது ஒரு மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம், இந்த ஏழு மில்லியன் பரிசு தொகையை அறிவிச்சிருந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல அமெரிக்கா ஐரோப்பிய மக்கள் பணைய கைதிகளாக கடத்தப்பட்டாங்க. அதுல இப்ராஹிம் அகிலுக்கு தொடர்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம லெபனான்ல இருக்கும் பெய்ரூட் நகர்ல அமெரிக்க தூதரகம் மற்றும் மரைன் முகாம்கள் மீது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு தாக்குதல் தான் காரணம். இந்த தாக்குதல்ல அமெரிக்காவை சேர்ந்த நூறுக்கும் அதிகமானவர்கள் பலியானாங்க. இதுலயும் இப்ராஹிம் அகிலுக்கு தொடர்பு இருந்துச்சு. இப்ராஹிம் அகில் அமெரிக்காவிடம் பிடிபடாமல் தப்பி வந்த நிலையில நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறான். மேலும் இப்ராஹிம் அகில் இறந்ததை இஸ்ரேலும் உறுதி செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உளவுத்துறை தகவலின்படி பெய்ரூட்ல மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய எலைட் ராட்வான் படையின் கமாண்டர் மற்றும் ஆபரேஷன் யூனிட்டின் தலைவராக இருந்த ஹிஸ்புல்லா அகில் கொல்லப்பட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலியர்கள் கடத்தி கொல்லப்பட்டது போன்ற சம்பவத்தை மீண்டும் நிகழ்த்த இவர் நினைத்தாரு. தற்போது அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இவர் கூட இந்த படையில மேலும் ஒரு சிலர் வந்து இறந்திருக்காங்க. ஹிஸ்புல்லாவுடைய படைகளில் உள்ளவர்களை தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அகற்றிக் கொண்டே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் ஹாப்பியாக இருக்கு. இதற்கிடையில தான் தற்போது உலக நாடுகளிடையே புதிய அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரேல் காசா இடையிலான இந்த போர் அப்படிங்கிறது இஸ்ரேல் லெபனான் இடையிலான மோதலாக உருமாறிட்டு வருது. இதனால விரைவில் இஸ்ரேல் லெபனான் போர் உருவாகலாம் அப்படிங்கிற பீதி உருவாகியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் லெபனான் இடையே போர் மூலம் பட்சத்தில் இதை வந்து இஸ்லாமிய நாடுகள் சும்மா வேடிக்கை பார்க்காது அப்படின்னும் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் ஒன்றாக இணைவாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் சில நாடுகள் களத்தில் குதிப்பாங்க. இது இன்னும் மோதலை அதிகரித்து உலகம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து கருதுறாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.